குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து இருபதாம் தேதி. இன்னைக்கு வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விசேஷமான ஒரு நாள். பிப்ரவரி மாதம் வியாழக்கிழமை, இருபது இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் எட்டாம் நாள். சப்தமி திதி காலையில் எட்டு முப் எட்டு மூணு வரைக்கும் இருக்குது. அதற்கு பிறகு வந்து அஷ்டமி திதி, தேய்பிறை அஷ்டமி. தேய்பிறை அஷ்டமினாவே நமக்கு வந்து காலபைரவருக்கு உரிய நாள். வளர்பிறை அஷ்டமி நாளை விட தேய்பிறை அஷ்டமி நாள் தான் ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு நல்ல நாள். தேய்பிறை அஷ்டமி தான் காலபைரவருக்கு உகந்த நாள். காலபைரவருக்கு வந்து ஒவ்வொரு நாளுமே ஈஸ்வரர் கோயிலில் பூட்டிட்டு எல்லாமே சாவி அவர் பாதத்தில் தான் வைப்பாங்க. அவர் வந்து ஒரு காவல் தெய்வம், ஈஸ்வரரோட அம்சம்தான். இருந்தாலும் காலபைரவருக்கே உரிய அந்த இது வந்து அந்த கணக்கு வழக்கை ஒப்படைச்சிட்டு அவர் காலடியில் தான் கொண்டு வந்து சாவியை வந்து வைப்பாங்க. அதுபோல் நம்மளை வந்து காலபை தேய்பிறை அஷ்டமியில் நம்ம நான் ஒரு நாள் விளக்கு போட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கேயோ ஒரு பொன்பரப்பி ஏதோ ஒரு ஊருக்கு பக்கத்தில். அவ்வளோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்னால் மறுபடியும் மறுபடியும் அங்கே போக முடியல. அதனால் இங்கே ஈஸ்வரர் கோயில்லையே நான் இது பண்ணுறேன். எல்லோரும் தேங்காயில் விளக்கு போடுறாங்க. எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. தேங்காய்ங்கிறது வந்து நமக்கு உணவுக்காக கொடுக்கப்பட்டது. அது ஒரு ஒருத்தரோட விருப்பம், நாம் அதை சொல்லக்கூடாது. தேங்காயில் விளக்கு போடுறாங்க. காவல் தெய்வம் நம்ம தேய்பிறை அஷ்டமியில் அதை காலபைரவனை வணங்குவதனால் நேரம் காலம் சரியில்லை அப்படிங்கிறவங்களுக்கு ஒன்று, வள திருமண தடை நீங்கும், செல்வம் பெருகும், நம்ம வீட்டில் இருக்கிற கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்து நம்ம எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் தீர்த்துரும். நம்மளோட வீட்டினோட காவல் தெய்வமாகவும் நமக்கு காவல் தெய்வமாகவும் நிச்சயமாக கா காலபைரவர் இருப்பார். நீங்கள் அதை செய்து பாருங்கள். தேய்பிறை அஷ்டமியில் செய்து பாருங்கள். அவருக்கு ஒரு விளக்கு போடுங்க, இல்லைன்னா தரிசனம் மட்டுமாவது பண்ணுங்கள். ரொம்ப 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 நல்லது. சுவாமி மலை முருகப்பெருமான் தங்க கவசம் அணிந்து வைரவேல் தரிசனம், திருப்பதி ஏழுமலையான் புஷ்பாங்கி சேவை, திருவண்ணாமலை யோகிராம் சரத் சுரத்குமார் நினைவு நாள், சிறிய நகசு. இன்றைக்கி வந்து அஷ்டமி திதின்னு போட்டிருக்கு. சூரிய உதயம் வந்து ஆறு முப்பத்தி மூணு, கும்பநாளிகை மூணு முப்பத்தி எட்டு. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் ஒன்றில், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் ரா ரா ராகு இல்லை சனி, சுக்கிரன், புதன், மீனத்தில் ராகு, மீனத்தில் சனி சூரியன் புதன், மீனத்தில் ராகு சுக்கிரன். மற்றவர்களோடு உன்னை ஒப்பிடாதே. நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை காலை பத்தரை டு பதினொன்றரை ஒரே இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டரை டு ஒன்றரை, மாலை ஆறரை டு ஏழரை. பரிகாரம் தைலம். ராகு காலம் ஒன்றரை டு மூணு, குளிகன் ஒம்பது டு பத்தரை, யமகண்டம் ஆறு டு ஏழு, சந்திராசிரமம் அஸ்வினி நட்சத்திரத்துக்கும் பரணி நட்சத்திரத்துக்கும் சந்திராசிரமம். இன்றைய ராசி பலன்: மேசம் செலவு, ரிஷபம் சுபம், மிதுனம் வரவு, கடகம் சுகம், சிம்மம் பாராட்டு, கன்னி பயம், துலாம் முயற்சி, விருச்சிகம் தெரிவு, தனுசு ஆக்கம், மகரம் பக்தி, கும்பம் உழைப்பு, மீனம் தாமதம். நாளைய விசேஷங்கள் என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமை, அம்மனுக்குரிய ஒரு நாள். வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு உலக தாய்மொழி தினம் நாளைக்கு. அன்பு கொள்ள கொள்ளாதவர் கடவுளை அறியாதவர், ஏனெனில் அன்பே கடவுள். இது நாளைக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் வெள்ளிக்கிழமை அம்மனுக்குரிய ஒரு நாள். அதனால் நாளைக்கு வந்து நம்ம நாளைக்கு உலக தாய்மொழி தினம். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் மரம்பேறும் கிடந்து எங்கள் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். இன்னைக்கு வந்து மாசி மாசி பிப்ரவரி இருபதாம் நாள் வியாழக்கிழமை. அஷ்டகா காலாஷ்டமி மகேஸ்வராஷ்டமி கலவை பராத்பர குரு ஆராதனை. நாளைக்கு வந்து அன்பஷ்டகா. இன்னைக்கு வந்து அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நல்ல நாள் தேய்பிறை அஷ்டமிங்கிறதுனால நீங்கள் இன்றைக்கி வந்து காலபைரவரை போய் தரிசனம் பண்ணுறதுங்கிறது அவ்வளவு ஒரு நல்ல ஒரு நாளுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து நீங்கள் செய்யுங்க. அப்புறம் இன்னைக்கு எலுமிச்சை நீரில் வாய் கொப்பளித்தால் வந்து இந்த சொத் பூச்சி பல்லெல்லாம் வராது அப்படின்னு போட்டிருக்காங்க. ஒற்றை தலைவலி குணமாக ஒரு சிறந்த வைத்தியம் உச்சந்தலையில் மசாஜ் செய்யணுமா. சபதங்களும் சவால்களும் காற்றில் பறக்கும் வார்த்தைகளாக இருக்கக்கூடாது. கண்டங்கத்திரிப்பூ, நல்லெண்ணெய், வேப்ப எண்ணெய் ஆகியவற்றை சேர்த்து காய்ச்சி மூலத்தில் தடவி வந்தால் மூல நோய் குணமாகும். மாதவிடாய் நாட்களில் ஏற்படும் வயிற்று வலிக்கு ஆவாரம்பூ சிறந்த தீர்வாக விளங்குகிறது.
இன்றைக்கி வந்து ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வியாழக்கிழமைங்கிறதுனால நாம் எப்பொழுதுமே சாயங்காலம் லக்ஷ்மி குபேர பூஜை செய்வோம். அந்த லக்ஷ்மி குபேர பூஜை இன்றைக்கி வந்து யார் சாய்பாபா கோயிலுக்கு எல்லாருமே போவாங்க. இன்றைக்கி வந்து குரு பகவானுக்குரிய நாள் போய் கொண்டக்கடலை மாலை, அப்படி இல்லைன்னா தரிசனம் மட்டுமாவது பண்ணிட்டு வாங்க. இன்றைக்கி வந்து நம்ம வந்து காலபைரவரை உரிய ஒரு நாளாக நம்ம எப்படிங்கிறத பார்க்கலாம். காலபைரவர் வழிபாட்டு மன்றம். மூசிக வாகன மோதகஸ்த சாமரகர்ண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. காலபைரவனோட இதை வந்து திருப்பல்லாண்டு பாலுக்கு பாலகன் வேண்டி அழி அழுதிட பாற்கடல் இந்த பிரான் பாலுக்கு சக்கரம் அருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆளிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. வாழ்க அந்தணர் வானவராயினும் வீழ்க தன்புணல் வேந்தன் ஓங்குக வாழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையமும் துயர் தீர்க்கவே துயர் தீர்க்கவே. பூவினுக்கு அருங்கமலம் பொங்கு தாமரை ஆவினுக்கு கருங்கமலம் அரண் அஞ்சாடுதல் கோவினு கோவினுக்கு கருங்கமலம் கொட்டம் இல்லாத நாவினுக்கு கருங்கமலம் நமச்சிவாயமே. அறுபத்தி ஓரு வகையான பைரவர்கள் இருக்கிறாங்க. அஷ்ட வீர வீரட்டங்கள், சிவன் வீர செயல் புரிந்த தலங்கள், சாரமேயன் என்ற நாய் வாகனம், பைரவரின் வாகனம் வந்து நாய் வா நாய். சில தலங்களில் நாலு நாய்களுடன் பைரவர் காணப்படுகிறார். ஏழு நாய்கள் சூழவும் இருப்பார். அதாவது பைரவர் நமக்கு காவல் தெய்வமே வந்து நாய் தான். காலபைரவன் தான் எங்களுக்கு அதை நாயின்னு கூட சொல்ல மாட்டாங்க. அவ்வளவு ஒரு நன்றியுள்ள ஜீவன் வந்து இந்த உலகத்திலேயே நம்பர் ஒன் நன்றி உள்ள ஜீவன் அந்த நாய் மட்டும்தான். நான் சிறு வயதிலிருந்தே பார்த்துருக்கேன். அதுக்கு கொஞ்சோண்டு சாப்பாடு கொடுத்துட்டா போதும். இப்போல்லாம் அந்த சா எங்கேயும் இந்த குப்பையெல்லாம் வந்து அப்படியே கொடுத்துட்றாங்க வண்டியிலேயே. அதனால் அதுங்க சாப்பாடு இல்லாமல் இருக்குது. உங்களால் முடிந்த பொழுது மிச்சம் மீதி இருக்கிறதெல்லாம் அந்த காலபைரவனோட வாகனமான நாய்க்கு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளவு சிவனின் மூன்று அத்திமர பைரவர், காலபைரவரை வணங்குறதுனால நமக்கு நேரம் காலம் சரியில்லை அப்படின்னு சொன்னாலே காலபைரவர் தான். தேய்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமியில் நீங்கள் போயிடுங்க, வேறு ஒன்றுமே வேணாம். வீட்லேயே கூட நினச்சி நீங்கள் பண்ணுங்க. பாருங்கள், வாழப்பாடியில் வேலூர், ஏத்தாப்பூர், ஆ ஆரகலூர், ஆரகலூர்ன்ற அந்த இது கூகையூர்.
நாங்கள் இங்கே ஒரு தடவை அப்புறம் தாடி கொம்பு இருக்க சொர்ணாகர்ஷ்ண பைரவர், அசிதாங்க பைரவர், ஸ்ரீ குரு பைரவர், சண்ட பைரவர், குரோத ஸ்ரீ குரோதன பைரவர், ஸ்ரீ ஸ்ரீ பீஷண பைரவர், ஸ்ரீ கா கபால பைரவர், ஸ்ரீ உன்மத்த பைரவர், ஸ்ரீ கால பைரவர். ராகுதோஷ பரிகாரமும் இதில் நிவர்த்தி ஆகும். அவ்வளவு ஒரு காலபைரவரை வந்து சேலம் ஆரகலூர், ஆத்தூர் தலைவாசலுக்கு அருகில் உள்ள ஆரகலூருக்கு நான் ஒரு தடவை போய் ரெண்டு மூணு தடவை போயிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கும்பகோணம், சிவபுரம், வைரவன்பட்டி, திருக்கோஷ்டியூர், காளையார் கோவில், நாகை, இங்கெல்லாம் அவ்வளோ இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பைரவபுரம் திருவண்ணாமலையில் வந்து செய்யாறு வட்டம் அருகில் உள்ளது பைரவபுரம், சொர்ணாகர்ஷ்ண பைரவர், தாடிக்கொம்பு, காஞ்சிபுரம், அந்தியூர், காசி, ஈரோடு சென்னிமலை, சேந்தமங்கலம், யமனேஸ்வரம், மதுரை, எல்லா இடத்துலையுமே காலபைரவர். ஈஸ்வரர் கோயிலில் வந்து அந்த காலபைரவர் வந்து இருக்கிறது வந்து அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு இது. அதனால் காலபைரவரை வணங்குறது அவ்வளவு ஒரு இது. காசியில் காசி நகரமே கா கால பைரவரின் பிரதான தலம் என்பதால் இந்த நகரின் பல்வேறு இடங்களில் பைரவர் கோயில்கள் காணப்படுகின்றன. காசிக்கு நம்ம பைரவர்னோட கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. பைரவர் நினச்சாலும் நம்மளே காசிக்கு போக முடியும். அவ்வளவு ஒரு இது காலபைரவர் சேத்திரம் இது நிறைய இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து நம்ம இதை படிக்கிறதுக்கு ஜடாமண்டல ஒரு இது சட்டநாத சுவாமி தியானம், ஸ்ரீ மகா மிருத்யுஞ்ச மந்திரம். ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருக மீப பந்தன் பந்தன நாத் மிருத்யோர் முக்திய மா அமிர்தாத் அமிர்தாத். மந்திரத்தை தினமும் எட்டு முறை ஒம்போ ஒன்பது முறை பாராயணம் செய்தால் யம பயம் தீரும். வாகனத்தில் நம்ம போகும் பொழுது அந்த வாகன பயமெல்லாம் நீ நீக்கும். சிவாய நமக, அகஸ்தீசாய நமக, நந்தீசாய நமக, திருமூல தேவகாய பதஞ்சலி தேவதாய நமக, கரூர் தேவதாய நமக, ராமலிங்க தேவதாய நமக. நிறைய இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு நேரம் இல்லை, இல்லை நே டைம் ஆயிடுச்சு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இன்றைக்கி காலபைரவர் கட்டாயம் போயிட்டு வாங்க. ஓகே.